தலைவாசல் பக்கம் ஆத்தூர்.
சின்னையன் அவர்கள் ஆத்தூர்லேருந்து வந்தாங்க. இந்த பாருங்க, இந்த கட்டை வந்து டேமேஜ் ஆகிடுச்சு.
ஆமாம்,
இதை பார்த்தீங்க, சொல்லுங்கள்.
பழைய கட்டை டேமேஜ் ஆகிருக்கு, சரி பண்ண கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் அண்ணன்கிட்ட. கொடுக்க வந்தேன்.
இப்போ அதை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ சரி பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.
ஆமாங்க.
பாருங்க, இந்த இந்த இடம் தான் உட்காந்துருச்சு, ரிங்கு போட்ட இடம். அப்படியே சொல்லிட்டுங்களா கட்டையை?
ஆ கேட்குதுங்களா?
ம் இப்போ இந்த கட்டையை சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். ஆத்தூர் அவர்கள் சின்னையன். சின்னையன் அவர்கள் ஆத்தூர்லேருந்து வந்தாங்க. இந்த கட்டை சரி பண்ணுறதுக்காக வந்தாங்க. இப்போ சரி பண்ணியாச்சு. அப்படியே கட்டுங்க. இது உள்ளார வந்து கையால் ஒன்றா கட்டை, அதனால் உள்ளார வந்து அது இது பண்ண முடியாது.
ஆமாம்,
இது வாவட்டம், ரெண்டு வாவட்டம் அப்படியே காட்டுங்க. ரெண்டு வாவட்டம் பண்ணியாச்சு. இந்த மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க. பாருங்க, இந்த மேல் ஃபினிஷிங்லாம் பண்ணியாச்சு. இப்போ அவங்க வந்து கட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ எப்படிங்க இருக்குது கட்டை?
கட்டை முன்னைக்கு இப்போ அருமையாக இருக்குங்க கட்டை. முன்ன கொஞ்சம் உடஞ்சி கிடஞ்செல்லாம் கொடுத்துருந்தேன், இப்போல்லாம் அருமையாக இருக்கு கட்டை.
இந்த உடஞ்ச இடம் கண்டுபிடிக்க முடியாது இப்போ.
ஆமாம், கண்டுபிடிக்க முடியல.
இப்போ அவங்களாலே அது தெரியாது, அது உடஞ்ச இடம் எங்கே இருக்குன்னு. இப்போ நாமளே கா நாமளே காமிச்சாதான் தெரியும்.
ஆமாம், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நம்ம கட்டை தானே. ஆமாம்
காணுங்க, திருப்புங்க திருப்புங்க. நான் இப்போ எனக்கே தெரியல.
ஆமாம்.
இதோ இருக்கு பாருங்க,
ஆ
உடஞ்ச இடம் இதுதான்.
ஆ இந்த இடம் எனக்கு கண்டுபிடிக்க முடியல.
இந்த இடம், அந்த உடஞ்ச இடம் இதோ இருக்கு பாருங்க.
ஆ ஆ
இந்த பக்கம்தான் உடஞ்சது. இப்போ அதெல்லாம் சரி பண்ணியாச்சு. சரி பண்ணி இப்போ அவங்ககிட்ட கொடுக்குறோம். இப்போ கட்டை நல்லா இருக்குங்களா உண்மையோட?
நல்லா இருக்குங்க, அருமையாக நல்லா இருக்குங்க.
ம் சரி. ஆத்தூர்லேருந்து வந்தாங்க, வந்து இப்போ சரி பண்ண போகிறாங்க.
ஆத்தூர் பக்கத்தில் ஆரகலூருங்கிற ஊர். ஆத்தூர் பக்கத்தில் ஆரகலூரில் சின்ன நாதஸ்வரம் வாசிக்கிறேன். நான் வந்து கொடுத்துருந்தேன், கட்டை கொடுத்துருந்தேன், பழைய கட்டை, அப்பா கட்டை கொடுத்துருந்தேன். அது கொஞ்ச நாளாக உடஞ்சிருந்துச்சி, தவில் மூக்க முடியல. இப்போ அண்ணன்கிட்ட சொன்னாங்க, இதுமாரி அண்ணன்கிட்ட பண்ருட்டியில் நான் லோனாங்கிட்ட போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. இப்போ வந்த கொடுத்த என் கட்டையும் எனக்கு அடையாளம் தெரியல. அருமையாக இருக்குது, செஞ்சு கொடுத்துருக்காங்க. நன்றி, வாழ்க. எப்பயும் சிறப்பாக இருக்கணும்.
ஓகே, உங்களுக்கு இதே மாதிரி சரி பண்ண வாங்க, சரி பண்ணிக்கலாம்.
அண்ணன் பண்ணிக்கலாம்.
பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி.
அவ்வளோ.